ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இதே மாதிரி மாடித்தோட்டம் வேணும்னா இப்போ எங்கள் அப்பா ஒரு ஐடியா சொல்லுவார். இது எல்லாம் மாடித்தோட்டம் கிட்டு ஆகஸ்ட் மந்த் கொடுக்குறாங்க.
Hi friends, welcome Sri Vilas channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஸோ அதை எப்படி வைக்கிறது என்னன்றது ஒரு ஐடியா இல்லாமல் இருப்போம். பட் இப்போ நம்ம கவர்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா தோட்டக்கலை மூலயமா என்னென்னா மாடி தோட்டம் கிட்டு தராங்க. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 ருபீஸ் தான். ஸோ அதுக்கேற்ற ஒர்த்தவலான திங்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. இல்லை உங்களுக்கு 2 கிட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஒரு பர்சன்ஸ் ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 2 கிட்டு வாங்கலாம். இதோ பாருங்கள், இதெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கி வச்ச த்ரோ பேக்ஸ் அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கவர்மெண்ட்டில் கொடுத்தது தான் அது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு இப்போ ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே வாங்குறது, இதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இது எப்போ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்மிங் ஆகஸ்ட் மந்த்து ஃபஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்ன கிட்டு தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். த்ரோ பேக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி விதைகள், எண்ணெய், அதாவது வேப்ப எண்ணெய், அந்த பூச்சி இது வராமல் இருக்குது அதுக்கு மருந்துகள், இதெல்லாமே தருவாங்க. ரொம்ப சீப்பான பெஸ்ட்டான ரேட்டு. ஸோ கண்டிப்பாக நம்ம கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி வாங்கி நம்ம மாடி தோட்டத்தை ரெடி பண்ணி நமக்கு வீட்டுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை, பூக்களை இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லா செடியும் வச்சுருக்கோம் நாங்கள் இதில். வாங்க இது எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி எங்கே இது பண்ணுறது நம்ம பார்ப்போம்.
உங்களுக்கு மாடித்தோட்டம் அமைக்கணுன்ற ஆசை இருக்கா? உங்ககிட்ட வெறும் ஒரு 450 ரூபா மட்டும் இருந்தால் போதுங்க, நீங்கள் ஈஸியாக மாடித்தோட்டத்தை அமைக்க முடியும். எப்படிறான்னு தானே கேட்குறீங்க. இந்த மாதிரி மாடித்தோட்டங்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு தோட்டக்கலையின் சார்பாக மாடித்தோட்டத்துக்கான ஒரு கிட் வந்து கொடுக்குறாங்க. 900 ரூபா மதிப்புள்ள இந்த கிட்டை வந்து மானிய விலையில 450 ரூபாய்க்கு தராங்க. இந்த கிட்டில் அப்படி என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 கோகோபீட் பிரிக்கு கொடுக்குறாங்க. இந்த பிரிக்கோட எடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ வரும். இது போக செடி வளர்க்கறதுக்காக ஒரு 6 குரோ பேக் கொடுக்குறாங்க. 6 காய்கறி விதைகள் பாக்கெட் கொடுக்குறாங்க. இது கூடவே செடியில் வரக்கூடிய பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக 100 ml வேப்பெண்ணெய் கொடுக்குறாங்க. இது கூடவே உயிர் உரங்களான பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடர்மா வெரிடி, அசோஸ்பைரில்லம் இது மூணுமே கொடுக்குறாங்க. இதை நம்ம எப்படி வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அல்லது யூனியன் ஆஃபீஸ் அந்த மாதிரி இடங்களில் போய் வாங்கலாம். இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் இந்த மாடித்தோட்ட கிட்ட வந்து நம்ம எப்படி வாங்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் விலாவரியாக சொல்ல போகிறோம். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome Sri Vilas channel. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் கிட்ட எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கூகுள் சர்ச் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ இதில் வந்து மாடித்தோட்டம் கிட்டுன்னு டைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் டைப் பண்ணி வச்சுருக்கேன், மேலேயே வந்துருச்சு பாருங்கள். அந்த இதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா கிட் ரிஜிஸ்ட்ரேஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். நம்ம தமிழ்நாடு அரசோடைய தோட்டக்கலை இது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதிவு எண்ணு கொடுத்துருப்பாங்க. அது என்ன நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த நம்பரை போட்டு செக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஓகே ஆகிடுச்சா என்னன்றது. தென் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விண்டோவில் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகிறது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கேட்கும். தென் பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு, அதுக்கப்புறம் ஃபாதர்ஸ் நேமு, நீங்கள் என்ன ஜெண்டர்னு கேட்கும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன கேஸ்ட்ன்றது சும்மா ஒரு இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கணும். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னே அது எந்த நீங்கள் பகுதியை சேர்ந்தவங்க தேர்ந்தெடுங்கன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவோ அதை இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க, இது வந்து நகர்ப்புறமாக கிராமப்புறமாக நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக் இது கேட்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துருங்க. இப்போ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் நீங்கள் இது செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த இதில் தான் உங்களுக்கு வரும். அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ அது லோடிங் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு மாடித்தோட்டோடைய கிட்ஸோ கிட்டோடைய இது காமிக்கும். இதில் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டு, என்னென்ன கொடுக்குறாங்கன்ற இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயனாளிக்கு வந்து ஒரு ரெண்டு கிட்டு இருக்குது. ஸோ ஒரு கிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் ரெண்டு கிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டு கிட்டு வாங்கினீங்கன்னா 900 ருபீஸு. ஸோ ஒரு கிட்டு வாங்கினீங்கன்னா 450 ருபீஸு. ஸோ நெக்ஸ்ட்டு அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுத்துருங்க, பின்கோடு கொடுத்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஃபோட்டோ காமிக்கும், சின்ன பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. தென் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு இதை கேட்கும், அதையும் நீங்கள் லோட் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே லோட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள்.